அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்களே, guru peyarchi பலன்கள் 2024 வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை சுகஸ்தானமான நான்காம் ராசியிலிருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 முதல் புத்திரஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரிக்க செய்கிறார். ஐந்தாம் வீட்டில் குரு சஞ்சரிப்பது ஒரு உகந்த இடம். ஏழரை சனியால் அவஸ்தைப்பட்டு வரும் மகர ராசிக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது என்பது ஒரு லாட்டரி சீட்டு விழுந்தது போல் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த வருடம் வேலை நோக்கம் உள்ள ஆண்டாக ஆகும். எடுத்த காரியம், தொட்ட செயல், திருமண யோகம் எல்லாமே கைகூடி வரும். ஒரு வேலையில் ஒரு நிலையான வருமானம், தொழிலில் ஒரு நிலையான ஏற்றுமதி இறக்குமதி, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக, பயிர் செஞ்சால் ஒரு நல்ல அறுவடை செய்யக்கூடிய அளவுக்கு பயிர் விளையிறது போன்றவற்றை சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்போது புத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இங்கே கேது பகவான் இருக்கிறார். ஆக்சுவலாக பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் கடந்த 5 மாதமாக இருக்கிறார். அந்த கேது பகவான் செய்யும் தீமைகளை கூட, 9ஆம் இடத்தில் கேது இருப்பது தீமை, அந்த கேது செய்யும் தீமைகளை குரு பார்வையால் நன்மை செய்கிறார். இப்போது 2 in 1. ஏழரை சனியில் அவஸ்தைப்பட்டிருக்கீங்க, குரு உங்கள் லக்ன உங்கள் மகர ராசியை பார்த்து பலன் தரார். கேதுவால் துன்பப்படுறீங்க, அதை பார்த்து அவர் பலன் தரார். பார்வை பலத்தினால அவர் இருக்கிற நீங்கள் அவங்க ராசியை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடமான கன்னி ராசியை பார்த்து கேது அமர்ந்திருக்கும் இடத்தையும் பார்த்து உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய இருக்கிறார் குரு பகவான் இந்த வருடம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் ராசி ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குரு பார்வை பலன். குரு ஐந்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவு ஏற்படும். தந்தையின் உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் படிப்படியாக சரியாகும். அவர்களின் குணநலன் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையின் வழியாக இருந்து உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். தந்தையின் மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் புதிய விஷயங்களில் கற்றுக்கொள்வீர்கள். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தெய்வ திருப்பணிகளில் உங்களை ஆர்வத்துடன் கொள்வீர்கள். பட்ட மேற்கல்விக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் முயற்சிகளையும் செய்வீர்கள். ஜாதகத்தின் தர்ம கர்ம காரியங்கள் உங்கள் கருணை, அன்பு, மனிதநேயம், தியாக உணர்வு இந்த வருடம் மேலோங்கி இருக்கும். நீண்ட தூர பயணம், கல்விக்காக பயணம், வேலைக்காக பயணம், தொழில் ரீதியான பயணங்கள் இந்த வருடம் உங்களுக்கு அமையப்பெறும். தகவல் தொடர்பு, தொழில் போன்ற துறையில் வேலை செய்யும் மகராசினியர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு எழுச்சி மிகும் ஆண்டாக இருக்கிறது. பகவான் ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் விலை உயர்ந்த பொருட்களில் சேர்க்கை ஏற்படும். ஜாதகரின் அனைத்து விதமான லாபங்களும் குறுக்கிய இடமாகும். ஜாதகரின் விருப்பங்கள் இனிதே நிறைவேறும். எண்ணங்கள் கைகூடி வரும். தேடல் மனப்பான்மை அதிகரிக்கும். வெற்றி பெறல், சுறுசுறுப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், புதிய நண்பர்கள் தொடர்பு இந்த வருடம் ஏற்படும். அதே மாதிரி சம்பாதிக்கிற சம்பாதியத்தில் இத்தனை நாள் ரொம்ப செலவாயிட்டிருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்களாம் இந்த வருஷம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிப்பீங்க. தனக்குன்னு கொஞ்சம் எடுத்து வைக்கணும், தம் குழந்தைக்கு கொஞ்சம் எடுத்து வைக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுடன் இந்த வருடம் தோன்றும். செயல்பாடுகளில் அனுபவமும் புத்தி கூர்மையும் வெளிப்படும். குரு ஒன்பதாம் பார்வையாக ராசி ஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் நலம், ஆரோக்கிய பலம் ஏற்படும். எதிலும் சிந்தித்து செயல்படுவீர்கள். அதே மாதிரி விவேகமும் வேகமும் மென்மையான தன்மையும் சுறுசுறுப்பும் சோம்பலற்ற உணர்வும் உங்களிடையே தோன்றும். கௌரவம் கிடைக்கப்பெறும். உங்கள் துணிச்சலை கண்டு பிறரும் பிரமிப்பார்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறைந்து தெளிவு பிறக்கும். சிறு சிறு விஷயங்களிலும் மனநிறைவு ஏற்படும். குரு நின்ற பலம். குரு புத்திரஸ்தானத்தில் நிற்பதால் மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். புத்திரஸ்தானம் 5ஆம் இடம். பூர்வீக சொத்து கிடைக்கப்பெறும். நற்பண்புகள் அதிகரிக்கும். எல்லோருடனும் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இளம் வயதுடைய மகராசினியர்கள் காதல் உணர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒழுக்கம் கட்டுப்பாட்டு நிறைவுடன் பயணிக்க கற்றுக்கொள்வீர்கள். ஜாதகரின் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு தெய்வ அனுக்கிரகனுடன் ஒரு குழந்தை பேறு கிடைக்க ஒரு அனுகூலமான ஆண்டு. ஆழ்மன எண்ணங்கள், புத்தி ஓட்டங்கள் நிறைவேறும். உழைப்பில்லாத வருமானம் போன்ற ஷேர் மார்க்கெட், கமிஷன் தொழிலில் ஈடுபட்டு வரும் மகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு லாபகரமான ஆண்டாக அமையும். இரக்க குணம், பிறரை மகிழ்வித்தல், கேளிக்கையில் ஈடுபடுதல் போன்றவற்றை தங்கள் சிந்தனையில் வைத்துக் கொள்வீர்கள். சூதாட்டம் போன்ற விளையாட்டில் ஈடுபடுவதை தவிர்ப்பது சால சிறந்தது. பயணங்களில் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த தொழில்களில் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இது யாவும் குரு பகவானின் குரு பெயர்ச்சியால் ஏற்படும் பொது பலன்கள். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் குரு யாருக்கெல்லாம் வக்கரமாக இருக்கோ அவங்க செய்ய வேண்டியது, குரு பகவான் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி 15/10/2022 வக்கர ஆரம்பம் காலம். அது எப்போ முடியுதுன்னா 11/2/2025 வக்கர நிவர்த்தி காலம். இந்த இடைப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் செயல்களும் உங்கள் எண்ணங்களும் ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா இந்த குரு யாருக்கெல்லாம் ஜனனத்தில் வக்ரமாக இருக்கோ, கோச்சாரத்தில் குரு வக்ரமாகும் போது உங்கள் செயல் வந்து 100% நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த செயலை செய்யும்போது அதுக்கான முழு சக்தியோடும் பலத்துடன் உங்களால் அதை வெற்றி பெற முடியும். அந்த செயலை செய்து முடிக்க முடியும். ஸோ அதனால் முயற்சி செய்யுங்க. இந்த காலகட்டத்தை குரு ஜனன ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. மேலும் ஜாதக ரீதியான தகவலுக்கு பஞ்சாங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to the Panchangam Express channel.